சில்வர் கலர் ப்ளூ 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 இப்போ இப்போ நம்ம நம்ம கலர் நல்லா இருக்கும் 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 இதுவும் அதே மாதிரி ஒரு தான் ரைட் வந்து இது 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 சொல்லிட்டு கலர் வந்திருக்கு சைடு பார்டர் வரும் இது ஹை குவாலிட்டி இது ஒரு ரெக்சின்ஸ்ல வர்றது நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது இன்னொன்று வந்து அதே மாதிரியே ஒரு ப்ளூ ரெண்டு ப்ளூ வந்துருக்கு ப்ளூ வந்து நம்மகிட்ட கொஞ்சம் பிக்கப் இருக்கிறதுனால நம்ம ப்ளூவாக தான் அதிகமாக பிக்கப் நம்ம இப்போ பார்க்குறது வந்து பாம்போ பாம்போ சீட் கவர்னு சொல்லுவாங்க நம்ம கஸ்டமர் ஒரு கஸ்டமர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்ததுனால நம்ம தனியாக வாங்கி வச்சுருக்கோம் பெரும்பாலும் இந்த ஷாப் இது வந்து நம்ம கடையில் நம்ம அவைலபிள் வைக்க மாட்டோம் இப்போ பார்க்குறது இது ஒரு டேட்டோ தான் நம்ம இதுக்கு முன்பு பார்த்த சீட் கவர் தான் ரெண்டுமே செட்டு ப்ளூ கலரு ஹை குவாலிட்டி ரெக்ஸின்ல உள்ளது அவைலபிள் இருக்குது அதே டைம் வரலாம் லாக்கு நிறைய உள்ள ரேக்ஸ்லாம் இருக்காது அதே மாதிரி இந்த கிரேன் கிரேனி இது வந்து சீக்கிர வந்த ரிக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ரெக்ஷன்ஸ் தான் இத்தாலியன் இத்தாலியன் போயிட்டு வரும் ஆண்டிவா ரெண்டு ரிக்ஷன் வரும் இங்க ஒரு ரெக்ஷன் இங்கே ஒரு இருக்கும் உங்களோட வண்டியோட டாக்சஸ்ஸுங்கிற ஒரு நேம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் அதை விட சூப்பராக ஒன்று வந்துருக்கு சில்வர் கலரு சில்வர் கலர் அதுலேயும் ப்ளூ இப்போ நம்ம பாத்ததுலேயும் ப்ளூ கலரு ப்ளூ நல்லா இருக்கும் இதுவும் அதே மாதிரி உள்ள பேக்ஸஸ் தான் ரைட் அஃபோர்டபிளாக தான் இருக்கும் நிறைய உள்ள ரேட்ஸ்லாம் இருக்காது அதே மாதிரி இந்த ஒரு கலர் இது கிரே கிரே வித் இது வந்து சீட் வந்து ரெக்ஸின்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ரெக்ஸின்ஸ் தான் இத்தா இத்தாலியன் இட்டாலியன் லெதர்னு சொல்லிட்டு வரும் அது சரிதான் சொல்ல ரெக்ஸின்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் ஆக்டிவாக போடலாம் நம்ம அப்புறம் காமிச்ச பேட்டர்ன்ஸ்லேயே கொஞ்சம் ஹெவி ஸ்பாஞ்ச் வச்சு வரும் ஹெவி ஸ்பாஞ்ச் வச்சது வேற பே ஒரு குவாலிட்டி பேச நல்லா இருக்கும் சென்டர்லைன் ப்ளூ ப்ளூ எடுக்கு